வாழ்க்கையில் எண்ணிலடங்கா கஷ்டங்களையும் தடைகளையும் அனுபவித்து வரும் மனிதர்களுக்கு உறுதுணையாக விளங்கி அவர்களுடைய கஷ்டங்களையும் தடைகளையும் தகர்க்கக்கூடியவராக திகழ்பவரே முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் பல இருந்தாலும் இந்த பதிவில் அவருக்குரிய முக்கியமான மந்திரத்தை பற்றித்தான் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். முருகன் என்று சொன்னதும் நம் நினைவிற்கு வருவது அழகும் அறிவும் தான். சில பெண்கள் முருகனைப் போல் எனக்கு அழகான அறிவான ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று வேண்டுவார்கள். அதனால்தான் குழந்தை பாக்கியம் வேண்டும் சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள். அப்படி விரதம் இருப்பதால் முருகப்பெருமானே குழந்தையாக வந்து பிறப்பார் என்பதாக நம்பப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு என்று பல மந்திரங்கள் இருக்கின்றன. அவற்றுள் மிகவும் முக்கியமான மந்திரமாக கருதப்படுவதுதான் இந்த மந்திரம். காரணம், இந்த மந்திரத்தை சிவபெருமான் முருகனுக்காக அருளிய மந்திரம் என்று கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மந்திரத்தை நாம் செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையே மாறும் என்பது மறுக்க முடியாத உண்மை. செவ்வாய்க்கிழமை அன்று குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் முதலில் விநாயகரை வணங்க வேண்டும். பிறகு முருகனின் புகைப்படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து அவரை பார்த்தவாறு குறைந்தது 18 முறை நிறுத்தி நிதானமாக கூற வேண்டும். பொதுவாக எந்த மந்திரமாக இருந்தாலும் அதை நாம் அவசரம் அவசரமாக கூறக்கூடாது. நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையையும் உணர்ந்து கூற வேண்டும். இவ்வாறு கூறுவதால் நமக்கு எண்ணில் அடங்காத பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் கிடையாது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தை பண்ணுங்க, ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஓம் நமோ குமாராய நமஹ. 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 இதுவே அந்த சிறப்பு மிகுந்த மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நம்முடைய கைகளில் முருகனின் பிரசாதமாக திருநீற்றை வைத்துக் கொள்ள வேண்டும்.
18 முறை கூறிய பிறகு அந்த திருநீரை தனியாக வேறு ஒரு டப்பாவில் போட்டு சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த விபூதியை நாம் தினமும் நெற்றியில் வைத்து வர நம்முடைய தலை விதியே மாறும் என்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த விபூதி நோய்களை தீர்க்கும் மருந்தாகவும் திகழும். இந்த மந்திரத்தை நாம் உச்சரிப்பதால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியும், நோய்கள் தீரும், கடன் பிரச்சனைகள் அகலும், மனக்கவலைகள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் செல்வமும் செல்வாக்கும் உயரும் என்பதாக பல பலன்களை அடக்கியது இந்த ஒரு வரி மந்திரம். கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். பல பேர் தொடர்ந்து நம்மள்ட்ட கேட்டு வந்தது சின்ன சின்னதான மந்திரங்கள் கூற வேண்டும், பெரிய பெரிய ஸ்தோத்திரங்களை எங்களால் மனப்பாடம் செய்ய முடியவில்லை என்பதாக. அதற்காகவே தேடி பல பேரிடம் கேட்டு இந்த மந்திரத்தை உங்களுக்காக இந்த பதிவில் தரப்பட்டிருக்கு. கட்டாயம் பல பேருக்கு பகிருங்கள். நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.